நூத்தி ஐம்பது கோடி ஊழல் செய்த கெஜ்ரிவால் அவர்களை வந்து கைது செஞ்சிருக்காங்க. ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு. திமுக நபர்களையும் சரி யாரையுமே இன்னும் கைது செய்யாம இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னது சார்?
பேசிக்கா லிக்கர் ஊழல் ரெண்டும் ஒரே மாதிரியான ஒரு ஊழல்னு மேலோட்டமா பார்க்கப்பட்டாலும் இது ரெண்டும் ஒண்ணு கிடையாது. ஊழல் இருக்கிறதா சந்தேகம் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எதுக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் இன்னும் இப்போ
இல்ல, அண்ணாமலை அவர்களும் வந்து நீங்க வந்து திட்டமிட்டு ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு நாடகமா தான் இருக்கு, கூடிய விரைவில் வந்து கைதாவீங்க, பல பேர் வந்து ஜாக்கிரதையா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இந்த மாதிரி பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறது காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கிற ஒரு சம்பிரதாயமா மாறி போச்சு தமிழகத்துல. என்னமோ இப்பதான் நேத்து வாங்கினாங்க, இன்னைக்கு இவர் இடியை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி கண்டுபிடிச்ச மாதிரி. நாலு வருஷமா எங்க போனார் இவரு? நாலு வருஷமா எங்க போனாங்க இடி? இந்த இடியே பாத்தீங்கன்னா அதிகாரத்துல இருக்கவங்களுடைய ஒரு கைப்பாவையா தான் செயல்படுது. இடியோட அதிகாரங்கள் ஏகப்பட்டது. ஆனா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கேஸ் வந்து தமிழகத்துல எலெக்ஷன் இருக்கும்போது நீங்க இடியை கொண்டு வரீங்க, ஆதாரம் கிடைச்சா என்ன பண்ணணும்? அரெஸ்ட் பண்ணணும். இப்ப எதுக்கு போராட்டம் பண்றீங்க? யாரை காப்பாத்த, யார் எதுக்கு போய் போராட்டம் பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. போராட்டம் பண்ணாரு, அதையாவது ஒழுங்கா பண்ணாரா? போராட்டத்து முடிவுல சம்பந்த சம்பந்தம் இல்லாம விஜய் பத்தி பேசுறாரு. இந்த ஐபிஎல்ல எவன் எவனுக்கு விளையாடுறான், எவன் எவனுக்கு ஆப்போசிட்டா விளையாடுறான்னு கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கு தமிழக அரசியல் கிளம்புனாரு. அது எனக்கு இன்னும் ஒரு அண்ணாமலையே தான் சொன்னாரோன்னு டவுட்டா இருக்கு. யாருக்கு தெரியாது? எந்த யூடியூப் சேனல்ல இல்ல எந்த நியூஸ் சேனல்ல போடல, எல்லாருக்கும் தெரியும். இதை கண்டுபிடிச்சு ரைடு நடத்தி ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றதுக்கே இவங்க நாலு வருஷம் கழிச்சு தான் வருவாங்கன்னா
இல்ல, அப்ப திமுகவும் பாஜகவும் சேர்ந்துதானே இந்த நாடகம் நடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படிதான் இருக்கும் போல இருக்கு. நமக்கு தெரியலீங்களே.
விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சு சில பேர் என்ன சொல்றாங்க, அவர் dmk உடைய பி டீம் அப்படின்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கு யார் பி டீம், யார் ஏ டீம்?
இல்ல, இந்த பி டீம் ஏ டீம் பிரச்சனை வந்து எனக்கு ரொம்ப சிரிப்பா தான் இருக்கு. திமுகவோட கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கிரிட்டிசைஸ் பண்றாரு, பாஜக செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டுறாரு. இப்ப எப்படி ஒரு பி டீம்ன்றான்னு தெரியல. இது ஒரு புது டைப் ஆஃப் அரசியலா போயிடுச்சு. சீமான் அண்ணனோட கட்சி வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு. ஏன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு கட்சியை எந்த ஒரு பவருக்கும் இல்லாம கட்டமைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe three sixty சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் அனந்த் அஜித் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஓகே சார், இப்போ நூத்தி ஐம்பது கோடி ஊழல் செய்த கெஜ்ரிவால் அவர்களை வந்து கைது செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு. ஆனா எந்த ஒரு திமுக அமைச்சர்களையும் சரி, திமுக நபர்களையும் சரி, யாரையுமே இன்னும் கைது செய்யாம இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னங்க சார்?
இது ரெண்டுமே வந்து பேசிக்கா லிக்கர் ஊழல், ரெண்டும் ஒரே மாதிரியான ஒரு ஊழல்னு மேலோட்டமா பார்க்கப்பட்டாலும் இது ரெண்டும் ஒண்ணு கிடையாது. டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா அரசு மதுபான கடைகளை மூடிட்டு பிரைவேட்டுக்கு வந்து மதுபான கடைகளை வந்து உரிமங்கள் கொடுத்தாங்க. அதுல வந்து அரசுக்கு முதல்ல நிறைய இழப்பீடு, நிறைய லாஸ் ஆயிருக்கு கவர்மெண்ட். அந்த லாசஸ் எல்லாம் ஈடுகட்டுற வகையில இவங்களுக்கு லஞ்சமா வந்து அந்த மதுபானத்தை விற்கிறக்கூடியவங்க, அந்த சவுத் கம்பெனி அப்படின்னு சொல்றாங்க, அந்த கும்பலை சேர்ந்தவங்க நிறைய லஞ்சமா கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது குற்றச்சாட்டு. இதை வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கொண்டு வராரு. அது உள்ள வரும்போது நிறைய பேர் வந்து மாட்டுறாங்க, லஞ்சம் கொடுத்தவங்க வாங்கினவங்கன்னு முதல்வர், துணை முதல்வர், எம்எல்ஏ, சவுத்லேருந்து எம்எல்சிஸ் இப்படிலாம் மாட்டுறாங்க. இது வேற வகையான ஒரு வழக்கு. இது தமிழகத்தில் இருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா இது அரசு மதுபான கடை தான் இப்போவும். இதுல வந்து இந்த பத்து ரூபா ஊழல், கடையில் ஒரு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட வாங்குறது, இதுதான் பிரதானமாக இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை தவிர இதை வந்து ஆல்கஹால் ப்ரொக்யூர் பண்ற டிஸ்டிலரிஸ்ல அந்த பாட்டில் விற்கிற பாட்டில் கம்பெனிஸோட நெக்ஸஸ் இருக்கு, அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தது, பார் லைசன்ஸ் கொடுத்தது, எல்லாத்துலேயும் ஊழல் இருக்கிறதா சந்தேகம் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எதுக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் இன்னும் கிளியர் கட்டா கொண்டு வரல.
இந்த தமிழ்நாட்டுல இன்னும் ஆதாரம் கிடைக்கல அப்படின்னு.
இதுக்கெல்லாம் தேடிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டாவது கட்டமா தேட போறாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கு வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க நீதிமன்றத்துல. அவங்களுக்கு கிடைச்சது வந்து அந்த ஆயிரம் கோடிக்கான ஒரு டாக்குமெண்ட்ஸ் கிடைச்சிருக்குன்றாங்க.
ம்.
அதை அவங்க கோர்ட்ல சமர்ப்பிக்கணும், அது வேலிடேட் ஆகணும். பிரைமா ஃபேஸ் இருக்கும் பட்சத்துல தான் அதுக்கு யார் யாரெல்லாம் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்க மேல வந்து அரெஸ்ட் வாரண்ட் வாங்கி அவங்களை விசாரணைக்கு அழைக்க முடியும். அரெஸ்ட் எல்லாம் நடக்கும். இப்போ
இல்ல, அண்ணாமலை அவர்களும் வந்து நீங்க வந்து திட்டமிட்டு ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு நாடகமா தான் இருக்கு, கூடிய விரைவில் வந்து கைதாவீங்க, பல பேர் வந்து ஜாக்கிரதையா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
எனக்கு என்ன, நான் நான் நாடகம் நடத்துறது அண்ணாமலை அவரே நடத்துறாருன்னு சொல்றாரா?
இல்ல திமுக ஆட்சி நடத்துது அப்படின்னு.
இல்ல, எனக்கு அதுதான் கேள்வி. திமுக நாலு வருஷமா ஆட்சியில இருக்கிறாங்க. இந்த மாதிரி பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறது காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கிற ஒரு சம்பிரதாயமா மாறி போச்சு தமிழகத்துல. என்னமோ இப்பதான் நேத்து வாங்கினாங்க, இன்னைக்கு இவர் இடியை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி கண்டுபிடிச்ச மாதிரி. நாலு வருஷமா எங்க போனார் இவரு? நாலு வருஷமா எங்க போனாங்க இடி? ஒரு ஒரு நேரமும் எலெக்ஷனுக்கு வேலை ஆரம்பிக்கும் போது தான் ஏதாவது ஒரு கேஸ் வருது, இடி ரைடு வருது, ஒரு அமைச்சர் வீட்டுல போய் அரெஸ்ட் பண்றாங்க, உள்ள வைக்கிறாங்க. இந்த இடியே பாத்தீங்கன்னா அதிகாரத்துல இருக்கவங்களுடைய ஒரு கைப்பாவையா தான் செயல்படுது.
ம்.
இடியோட அதிகாரங்கள் ஏகப்பட்டது. ஆனா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கேஸ் வந்து கன்விக்ட் ஆகாது. தொண்ணூ நூறு கேஸ் போட்டாங்கன்னா தொண்ணூத்தஞ்சுல இருந்து தொண்ணூத்தெட்டு சதவீதமானவர்கள் வந்து அதுல குற்றம் நிரூபிக்கப்படாம தான் போறாங்க. அந்த காலகட்டத்துல அவங்க அனுபவிக்கிற அந்த டார்ச்சர்ஸ், ஹியூமிலியேஷன்ஸ் தான் வந்து இடியோட சாதனையா இருக்கு, பர்சனல் அட்டாக்கா. மற்றபடி நூறு பேர் கேஸ் போட்டோம், தொண்ணூத்தஞ்சு பேர் குற்றவாளின்னு நிரூபிச்சு தண்டனை வாங்கி கொடுத்தோம், அஞ்சு பேர் ஆதாரம் பத்தாம ரிலீஸ் ஆனாங்கன்ற கதையெல்லாம் இடியில இல்லை. அப்ப இடி என்னதான் செயல்படுது? இப்ப தமிழகத்துல எலெக்ஷன் இருக்கும்போது நீங்க இடியை கொண்டு வரீங்க, சரி கொண்டு வந்தீங்க, நீங்க தான் வச்சிருக்கிறீங்க, ஆதாரம் கிடைச்சா என்ன பண்ணணும்?
அரெஸ்ட் பண்ணணும். இப்ப எதுக்கு போராட்டம் பண்றீங்க? பவர் உங்ககிட்ட தான் இருக்கு, அரசு தானேங்க பண்ணணும் தப்பு செஞ்சவங்கள. இப்ப யாரை காப்பாத்த யார் எதிர்க்கு போய் போராட்டம் பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல.
இல்ல.
சரி, போராட்டம் பண்ணாரு, அதையாவது ஒழுங்கா பண்ணாரா? போராட்டத்தை முடிவுல சம்மந்த சம்மந்தம் இல்லாம விஜய் பத்தி பேசுறாரு. அது என்னமோ அவருக்கு ஒரு சினிமா, சினிமாக்காரங்க இடுப்புக்குன்றது இது மாதிரிலாம் ஒரு பெரிய கான்சன்ட்ரேஷன் இருந்துட்டே இருக்கும் போல. அதை பேசி டாபிக்கே டைவேர்ட் ஆகி போச்சு. இன்னைக்கு என்ன பேசிட்டு இருக்காங்க?
ம்.
இடுப்பு கிள்றது கரெக்டா தப்பா? இவர் சொன்ன ரைட்டா, சி விஜய் பண்ணது ரைட்டா? இவர் ஏன் இதை பத்தி யோசிக்கிறாரு? இவர் ஏன் போய் கன்னடத்துல படம் நடிச்சாரு? அரபின்னு ஒரு படம் நடிச்சுட்டு வந்தாரு, டைவர்ட் பண்றாரு.
அப்படியே பிரச்சனையே ஓ அப்படியே டைவர்ட் ஆயிடுச்சு.
இவர் யார் யாருக்கு அகைன்ஸ்ட்?
ம்.
ரங்கராஜ் பாண்டே சார் ஒரு மேடையில சொன்னாரு, India cricket team Pakistan cricket டீம்னா யார் யாருக்கு விளையாடுவான்னு தெரியும். இந்த ஐபிஎல்ல எவன் எவனுக்கு விளையாடுறான், எவன் எவனுக்கு ஆப்போசிட்டா விளையாடுறான்னு கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கு தமிழக அரசியல் களம்னாரு. அது எனக்கு இன்னும் ஒரு அண்ணாமலையே தான் சொன்னாரோன்னு டவுட்டா இருக்கு.
அவங்க ஆளே அவரே சொல்லியிருக்காரு.
ஆமா, அவரே அவங்களை டிஃபெண்ட் பண்ணி திமுக ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் போய் நடுவில் விழுந்துடுறாரு.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ரேப் கேஸ் எவ்வளவு பெரிய கேஸ்.
ம்.
அந்த கேஸை வந்து யாராலுமே வந்து புறந்தள்ள முடியாது, ஒரு காமெடியா மாற்ற முடியாது.
ம்.
ஆனா இவர் என்ன பண்ணாரு, சம்மந்தம் இல்லாம அடுத்த நாள் காலையில சாட்டை எடுத்து அடிச்சாரு. இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அது காமெடியா இருக்கு.
செருப்புலாம் போட்டுக்க மாட்டேன் இனிமே. ம்.
திமுக அதி பாஜக வந்து கொண்டு போய் டாஸ்மார்க் வாசல்ல முதல்வர் படத்தை மாட்டினா பதிலுக்கு திமுக காரங்க இவர் சட்டையெல்லாம் சாட்டையோடு நிக்கிற போட்டோ எடுத்து மாட்டுறாங்க. ஐபிஎஸ் இது இதுதான் நம்ம படிச்சோமா ஐபிஎஸ்ல அப்படின்றதுதான் கேள்வி வரும்.
இல்ல, இதுல லண்டன்லலாம் போயிட்டு அரசியல் பண்ணி அரசியல் கத்துக்கிட்டு
லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தோடனே என்ன பண்ணாரு, ஏர்போர்ட்ல சொன்ன வார்த்தை, ஒரு ஃபெயில்டு ஆக்டர் உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆயிட்டாரு, ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்டர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. களம் எப்படி இருக்கு? ஒருத்தருக்குமே வந்து ஒரு நிஷே இருக்குங்க பொலிட்டிக்கல் ஸ்பேஸ்ல. இவர் ஆனா எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா எப்படி பாக்குறாருன்னா, நடிகர்கள், இவர் அறுபத்தி ரெண்டு படம் நடிச்ச நடிகர், இவர் அறுபத்தி ஒன்பது படம் நடிச்ச நடிகர், இவர் பதினஞ்சு படம் நடிச்ச நடிகர்ன்ட்டு ஏதோ உதயநிதியும் விஜயாவது பரவாயில்ல, அரசியலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அது ஒரு பயன்படுத்தி பிரபலமாயிட்டாங்க.
அது ஒரு டூலா பயன்படுத்தி இருக்கிறாங்க.
உதயநிதி இந்த லெவல், ஆமா உதயநிதி அதை பர்ஃபெக்டா பயன்படுத்தி உள்ள வந்துட்டாரு. விஜய் வந்து சினிமா தான் கெரியரா வந்தவர், இன்னைக்கு அரசியலுக்குள்ள அடுத்த கட்டமா ப பரிணமிக்கிறார். இவர் எதுக்கு தமிழகத்தோட பாஜக தலைவர் ஆன பிறகு போய் கன்னடத்துல ஒரு படம் நடிச்சுட்டு வந்தாரு? சோ எனக்கு தெரிஞ்சு இவரை தான் நம்ம கரெக்டா என்ன என்ன பண்றாருன்னு தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்க வந்து பா அமலாக்கத்துறை வந்து ஒன்றிய அரசோட கைப்பாவையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனா நிறைய விமர்சகர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க குற்றம் நடந்திருக்கு, இங்க திருட்டு நடந்திருக்கு, அது திருட்டு நடந்ததுனாலதான் அவங்க இங்க வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, இதுல திருட்டு நடக்கலன்னு யாராவது சொன்னா நம்ம முதல்வர் சொன்ன மாதிரி பூனை கண்ணை மூடிக்கிச்சுன்னா உலகம் இருண்ட கதை மாதிரி தான். கண் கூட இது கை புண்ணுக்கு எதுக்கு பா கண்ணாடின்ற மாதிரி கண் கூட பாட்டிலுக்கு பாட்டிலு கடைக்கு கடை டெய்லி ஒரு பத்து ரூபா வாங்கிட்டு தான் இருக்கான் சாதாரணமா.
ம்.
இன்னும் கூலிங்ல வச்சா முப்பது ரூபா, எலைட்டுக்கு போனா ஐம்பது ரூபா ஒரு பாட்டிலுக்குன்னு சொல்றாங்க. இதுதான் நிலைமை. இது யாருக்கு தெரியாது, எந்த யூடியூப் சேனல்ல இல்ல எந்த நியூஸ் சேனல்ல போடல, எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இதை கண்டுபிடிச்சி ரைடு நடத்தி ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றதுக்கே இவங்க நாலு வருஷம் கழிச்சு தான் வருவாங்கன்னா சட்டத்தோட வேகத்தை பாருங்க. என் கேள்வி இதுதான், நாங்க அப்பா லஞ்சம் நடக்கல, இங்க ஊழல் நடக்கல, திமுக சுத்தம், யாரை கேட்டு நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தீங்கன்னு நான் கேட்கல. நான் என்ன கேட்கறேன், இப்பதான் வரீங்களா நீ? இப்ப வந்து இதுதானா சார் உங்க டக்கு? நீ எப்ப வந்து பிகில் எடுத்து ஊதி அவங்க அதுக்கு வேற தடை வாங்கி வச்சுட்டாங்க. இப்ப அடுத்த ரவுண்டு போனா இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க அந்த காலகட்டத்துல இந்த நாலு நாள்ல எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, எங்களுக்கு ஃபர்தரா ஆதாரம் கிடைக்கலன்னுவாங்க. எனக்கு புரியல, இங்க யாரு தாங்க முட்டாள்? நம்ம மக்கள் தான் முட்டாள் போல. நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் வாங்குற மாதிரி வாங்குறேன்னு ரெண்டு பேரும் ஷேடோ பாக்ஸிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல அப்ப திமுகவும் பாஜகவும் சேர்ந்து தானே இந்த நாடகம் நடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா?
அப்படிதான் இருக்கும் போல இருக்கு. நமக்கு தெரியலீங்களேங்க. நம்ம நிக்கிற தளம் இங்க, அவங்க இருக்கிற தளம் இங்க.
ம். ம்.
இங்க இருந்து பார்க்கும்போது நமக்கு எதுவும் தெரியாது, அங்க இருந்து பாக்குறவங்களுக்கு தான் எல்லாம் கிளியரா தெரியும். சோ அந்த உயர்மட்டத்துல என்ன நடக்குது, எது ரைட்டு, யார் ஹீரோ, இங்க யார் வில்லன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது,
ம். ம். கண்டுபிடிக்க முடியல. கண்டிப்பா. இப்போ நேற்று வந்து சட்டப்பேரவையில வந்து வேல்முருகன் அவர்கள் வந்து என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், தமிழர்களுக்கான முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதை வந்து நம்ம சபாநாயகர் அவர்கள் வந்து பேச ம- விடல, அவருக்கான இடம் கொடுக்கல, பேச கொடுக்கல. அதனால வந்து வெளியே வந்து பிரஸ் மீட் ஒன்று கொடுத்து அந்த பிரஸ் மீட்ல வந்து மிகப்பெரிய காட்டத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி சேகர் பாபு என்ன வந்து முந்திரி கொட்டை அப்படின்னு சொல்லிட்டாரு, ஆஹ் இது வந்து அதிக பிரசிங்க தரோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனத்தை வச்சிருக்காரு. இது எப்படி பார்க்கலாம்?
அதாவது சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நான் வந்து பொதுவா சாதிக்கு எதிரானவன். ஆனா சாதி வாரி இடஒதுக்கீடுக்கு எதிரானவன் கிடையாது. ஏன்னா யார் யாரெல்லாம் வந்து ஆஹ் அழுத்தப்பட்டார்களோ, அவர்கள் உரிமை மறுக்கப்பட்டதோ, அந்த உரிமையை கொடுக்கறதுக்கு தான் நம்ம கான்ஸ்டியூஷன்ல ரிசர்வேஷன் ஒரு பாலிசி வச்சிருக்கோம். ஈக்விட்டி வெர்சஸ் ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஈக்குவாலிட்டினா நம்ம எல்லாருக்கும் சமமா பங்கிட்டு கொடுக்கறது. ஈக்விட்டினா யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு கொடுக்கறது, முன்னுரிமை கொடுக்கறது. இது வந்து சாதி வாரியா ஒரு கணக்கெடுப்பு எடுத்தாதான் எந்தெந்த சாதியில எந்தெந்த மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க முதல் விஷயம், அவங்க எத்தனை பேர் எந்தெந்த பதவிகள் வகிக்கிறாங்க, பொருளாதாரமா எப்படி இருக்கிறாங்க, இப்படின்ற நல்லது கெட்டது தெரிஞ்சாதான் கரெக்டா பங்கிட்டு கொடுக்க முடியும். சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரன் பண்ணிட்டு இருந்தாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு. அது இப்ப என்ன சொன்னாங்கன்னா வந்து இந்தியாவில இத்தனை ஆயிரம் சாதிகள் இருக்குன்னு பங்கிட்டு பாகுபட்டு நம்மளை பிரித்தாளும் சூழ்ச்சிக்காக தான் அதை வச்சிருந்தாங்கன்னு சொன்னாங்க. சரி எஜமா, நாங்க ஏத்துக்கிறோம். சுதந்திரம் வாங்கியாச்சு, எழுபத்தஞ்சு வருஷம் கொண்டாடியாச்சு. இத்தனை வருஷத்துல ஜாதி வர ஒரு ஒருத்தரோட கூட்டம் கூடியிருக்கும், குறைஞ்சிருக்கும், சில ஜாதிகள் இல்லாம கூட போயிருக்கும். இந்த டேட்டா முதல்ல உங்ககிட்ட இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ்ல எடுத்தாங்க, அதை வெளியிடவே இல்லை. என்ன சொல்லிட்டாங்க? பேசிக்கா எம்பரிக்கல் எரர், டேட்டாலே தப்பு, இவங்க சென்சஸ் எடுத்த விதமே தப்புன்ட்டாங்க. சரி, அடுத்து இருபத்தொன்னுல எடுப்பாங்கன்னு பார்த்தோம், கோவிடுன்ட்டாங்க. இப்ப இருபத்தாறு இருபத்தாறுல என்ன சென்சஸ் வந்துரும் அப்படின்னு நம்ம எப்படா கேஸ்ட் சென்சஸ் வரும், இங்க கஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டவனுக்கெல்லாம் எப்படா உரிமை கொடுப்பாங்கன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா இவங்க வேற சண்டை போட்டுருக்காங்க. டீலிமிட்டேஷன், மாநிலங்களுடைய உரிமை பாதிக்கப்படுதுன்னு. அது அவசியமான ஒரு டாபிக் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பேசவே மறுக்கிறவங்க யார் இங்க, யார் யாருக்கு இங்க பாதுகாவலர்கள்னே தெரியல.
இல்ல ஒருவேளை வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுத்து தமிழர்களுக்கான உரிமை கொடுத்துருவோம், இங்க பல பிரச்சனைகள் வந்து தெரிஞ்சிரும், வெளியே தெரிஞ்சிரும் அப்படின்றதுக்காக இந்த பிரச்சனையை டைவர்ஷன் பண்றதுக்காக இந்த மாதிரி நாடகங்கள் நடிக்கிறாங்களா?
இல்ல, டீலிமிட்டேஷன் ஒரு உண்மையான பிரச்சனை தாங்க.
ம்.
இந்த டீலிமிட்டேஷனுக்கு ஒரு கமிஷன் ஃபார்ம் பண்ணுவாங்க பிரசிடென்ட். அந்த டீலிமிட்டேஷன் வந்து ஒரு வெர்டிக்ட், இதுதான் வந்து இந்தந்த மாநிலங்களுக்கு இத்தனை இத்தனை தொகுதி கொடுங்கன்னு மறுவரை வரையறைக்கு வந்து ஒரு ரூல் கொடுத்துட்டாங்கன்னா அதை நீங்க கோர்ட்ல கூட போயிட்டு வாதாட முடியாது. அது வந்து ஒன்ஸ் கொடுத்தா கொடுத்தது தான், கோர்ட்ல அப்படி ஒரு கேஸே போட முடியாது.
ம். ம்.
அதனால அவங்க ரூல் ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி, அந்த ஃபார்முலா டிவைஸ் பண்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான நாங்க பாப்புலேஷனை குறைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலங்கள்லாம் ஒரு குரூப்பா சேர்ந்து ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறது நல்லதுதான், நியாயம்தான், அதை நான் மறுக்கல. ஆனா அதுக்கே கூட இன்னும் சென்சஸ் எடுக்கவே ஆரம்பிக்கல. அப்போ இது வந்து கொஞ்சம் அவசரம் தான், இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல முன்னெடுப்பு, ஓகே. இதை சாதி வாரி கணக்கெடுப்பாவும் அந்த சென்சஸ்ல தான் சேர்த்து எடுக்கணும். அதை பத்தி யாருமே வாய் திறக்கல. இது எப்படி ப்ராசஸ்னா, முதல்ல நீங்க சென்சஸ் எடுக்கணும். சென்சஸ் எடுத்த பிறகு அந்த டேட்டாவை கொண்டு போய் தான் டீலிமிட்டேஷன் கவுன்சில் கிட்ட கொடுப்பாங்க. அந்த டீலிமிட்டேஷன் கவுன்சில் கமிஷன்லாம் சேர்ந்து இந்த அந்த தொகுதி இத்தனை இத்தனை மாநிலங்களுக்கு கூட்டுவோம் குறைப்போம்னு பார்ப்பாங்க. இதுல இன்னொரு மூணாவது விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம புதுசா பெரிய பார்லிமெண்ட் கட்டிட்டோம், சென்ட்ரல் விஸ்டா. ஸோ ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு சீட்டுக்கு உள்ள பார்லிமெண்ட் சைஸோட இது வந்து எட்நூத்தி நாற்பதோ இல்லை ஆயிரம் கூட மேல போற அளவுக்கு பெரிய இட வசதியோட கட்டிட்டோம். ஸோ கண்டிப்பா சீட் அதிகமாக போகுது. பாப்புலேஷன் கொஞ்சம் கூடி இருந்தாலே சீட் அதிகமாகுன்றதான் கணக்கு. இப்போ தமிழகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தாறு காலகட்டத்தில் நம்ம வந்து கடைசியாக சென்சஸ் எடுத்து டீலிமிட் பண்ணும்போது நம்மளோட பாப்புலேஷன் ஒரு நாலு கோடி இருந்திருக்கும். நம்ம இப்போ ரெண்டு கோடி போனோம்னா தான் நம்மளுடைய சீட்ஸ் குறையும். இப்போ எப்படியுமே நம்ம நாலுல இருந்து ஆறு கோடிக்கு வந்து எட்டு கோடிக்கு வந்துட்டோம். பாயிண்ட் ஒன் நம்மளும் வளர்ந்துருக்கோம். அவங்க கட கட கடன் வளர்றாங்க, நம்ம அளவோட வளர்றோம். இது ஒண்ணு, நம்ம பாப்புலேஷன் குறையல. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சீட்ஸ் ஐநூத்தி நாற்பதாவே இருந்தா நாங்க குறைஞ்சா சீட்டு குறையும்னு சொல்லலாம். எப்படியுமே சீட்டு ஏறப்போகுது. ஸோ கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் சீட்டு ஏறதான் போகுது. நாற்பது இருக்கு தமிழ்நாடு அறுபதா போகும், எண்பது இருக்கிற உத்தரப்பிரதேஷ் நூத்தி அறுபதா நூத்தி எண்பதா போகும். நம்மளோட அவங்களுக்கு அதிகமா ஏறுமே கழிஞ்சு நமக்கு ஏறாமலாம் இருக்காது. இருந்தாலும் இப்ப இருக்கிற மாதிரி ப்ரோரேட்டா பேசிஸ்ல எல்லாருக்கும் கொடுக்க கொடுக்க போறோம். இந்த ஃபார்முலால பால் பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேல்யூ ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா சரிசமம் வந்துடும், ஃபெடரலிசம் காப்பாற்றப்படும், கூட்டாட்சி தத்துவம் காப்பாற்றப்படும்ன்றாங்க. ஃபைன். இந்த சென்சஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டெப்ல வருது கேஸ்ட் பேஸ்டு சென்சஸா இல்லையா அப்படின்றது. கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் போனோம்னா ஒவ்வொரு சாதி, எத்தனை சாதி இருக்கு, இந்த எந்தெந்த சாதிகளுக்கு என்னென்ன பேர் இருக்கு, எந்தெந்த மாநிலங்கள்ல ஒரே சாதி இருக்கு, அதுக்கு பேர் எப்படி சொல்றாங்க. ஒரு சாதியே இந்த ஊர்ல இப்படி சொல்லுவான், பக்கத்தூர்ல வேற மாதிரி சொல்லுவான். திருச்சி சொன்னா டூப்ளிகேட் ஆஃப் டேட்டா ஆயிடும். இதெல்லாம் மாதிரி பண்ணி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்று பதினாலு காலகட்டத்தில் எடுத்த சென்சஸே வேணாம்னு சொல்லி டேட்டா குளிச்சு போட்டாங்க. இப்போ இதுக்கான ப்ரிப்பேர்ட்னஸே ஆரம்பிக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் எது கேட்கணும்? சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்கணும், அப்புறம் கணக்கெடுப்புக்கு போகணும், அதுல இருந்து தான் டீலிமிட்டேஷன் வரணும்.
இப்போ தமிழ்நாடு ஓகே இப்போ தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கும் எங்ககிட்ட உரிமை இல்லை அப்படின்ற மாதிரி தானே அவங்க சொல்றாங்க.
இல்ல உரிமை இல்லைன்றது வந்து இந்த டேட்டா சென்சஸ் டேட்டாவா போயிட்டு அதை பேஸ் பண்ணி டீலிமிட்டேஷன் பண்றது எல்லாமே வந்து மத்தியில இருந்தா பண்ணணும். ஆனா சர்வே அப்படின்னு ஒண்ணு வந்து மாநில அரசு பண்ணலாம். இந்த சர்வே எதுக்கு பண்றக்கூடியது அப்படின்னா, முதல்ல நம்ம ஒரு டேட்டா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து வெளியில ஒருத்தர் வராரு, அவர் தான் வந்து நம்ம எல்லாரையும் எண்ணி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்த்து நம்ம எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பாருன்னு வச்சுப்போம். நம்மளே முதல்ல நம்ம கணக்கு வச்சுக்கலாம். இப்போ நெறியாளர் இருக்காரு, கேமராமேன் சார், எடிட்டர் இருக்காரு, ஒரு கெஸ்ட் இருக்காங்க, நாலு சாப்பாடு வரணும்னு கணக்கு பண்றோம். இப்போ வெளியில இருக்கிறவர் வந்து ரெண்டரை அப்படின்னு கணக்கு போட்டா, டேய் நாலு பேர் இருக்கோம் டேட்டா இருக்குன்னு சொல்லி வாதிடலாம். அதுக்கு தான் அந்த டேட்டா. மற்றபடி வெளியில இருக்கிற வந்து எடுக்கிற டேட்டாக்கு தான் வந்து சாப்பாடு கிடைக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எடுத்து வச்சோம்னா இங்க உள்ளிட ஒதுக்கீடெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழகம் சார்ந்த உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாது, யார் யார் கஷ்டப்படுறாங்கன்ற டேட்டாலாம் அப்பதான் கிடைக்கும். நம்மளே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்காம கண்ணை மூடிட்டு இருந்துட்டு நாளைக்கு மத்தியில இருந்து எடுக்கக்கூடிய டேட்டா சரியா இருக்கா இல்லையான்னு கூட கிராஸ் செக் பண்றதுக்கே வாய்ப்பெல்லாம் போயிடுமே. அந்த சர்வே எடுங்களேன், அது உங்ககிட்ட தானே இருக்கு அப்படின்னு தான் கேட்கறாங்க. அது சில மாநிலங்கள் எடுத்திருக்கிறாங்க, அது ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு.
பீகார்.
ஆமா, அந்த முன்னெடுப்பையும் எடுக்க மாட்டீங்கன்னு தான் கேட்கிறாரு.
விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சு சில பேர் என்ன சொல்றாங்க, அவர் dmk உடைய பி டீம் அப்படின்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கு யார் பி டீம், யார் ஏ டீம்?
இல்ல, இந்த பி டீம் ஏ டீம் பிரச்சனை வந்து எனக்கு ரொம்ப சிரிப்பா தான் இருக்கு. எல்லாருக்குமே ஒரு காரண காரியங்கள் இருக்குங்க. அவர் உள்ள வரும்போதே வந்து பாஜகவையும் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு, திமுகவை அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாரு. முதல்ல வந்து அஇஅதிமுகவையோ மற்ற காங்கிரஸையோ சீமானையோ எல்லாம் பெருசா கிரிட்டிசைஸ் பண்ணல. முக்கியமா அஇஅதிமுக கிரிட்டிசைஸ் பண்ணல, கூட்டணிக்கு போறாங்கன்னு சொன்னாரு. இல்லைன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. சீமான் கூட கூட்டணிக்கு போறாருன்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு, அது இல்லைன்னு கொள்கை திருவிழாக்கு அப்புறமே வந்து சீமானுடைய பேச்சு நமக்கு புரிஞ்சிருச்சு. காங்கிரஸ் வந்து திமுக கூட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. இப்ப மிச்சம் இருக்கிறது ரெண்டு பேர் தான், திமுக பாஜக. இவங்க ரெண்டு பேரும் ஆட்சியில வேற இருக்கிறாங்க. ஸோ ஆட்சியில இருக்கிறவங்கள தான் நம்ம கேள்வி கேட்கணும். அவங்கள தோக்கடிக்கிறது தான் வந்து எந்த ஒரு கட்சிக்கும் வந்து ஒரு நிலைப்பாடா இருக்கும். திமுகவோட கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கிரிட்டிசைஸ் பண்றாரு, பாஜக செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டுறாரு. இப்ப எப்படி ஒரு பி டீம்ன்றான்னு தெரியல. இது ஒரு புது டைப் ஆஃப் அரசியலா போயிடுச்சு. நீங்க என்ன கேள்வி கேட்டா அவரு பி டீம் சொல்லுது. பரிதாபங்களை கூட இந்த மாதிரி காமெடி வரும். திமுகவை குறை சொன்னீங்கன்னா வந்து சங்கி, இல்ல பாஜக ஏங்க இப்படி தப்பு பண்றீங்கன்னு கேட்டா ஊபி, இப்படி சொல்லி யாரையுமே எந்த கேள்வியும் கேட்கக்கூடாத மாதிரி ஒண்ணு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி பண்ணிருப்பாங்க.
ஊபி.
அது என்னவோ எனக்கு ரியல் டைம்ல நடக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு விஜய் மாதிரி ஒரு ஸ்டார், ஒரு பெரிய செலிபிரிட்டிங்க தமிழ்நாட்டில், எனக்கு தெரிஞ்சு நம்பர் ஒன் செலிபிரிட்டி இன்னைக்கு ஸ்டே இன்னைக்கு ஸ்டேட்ல. அவர் வந்து ஒரு கரியரை, அவர் பொல் சினிமா கரியரை தூக்கி போட்டுட்டு அரசியலுக்குள்ள வந்து கை காசு செலவு பண்ணி இவ்வளோ விமர்சனங்களுக்குள்ள வந்து நின்று ஏங்க திமுகவுக்கோ பாஜகவுக்கோ பி டீமா வேலை செய்ய போறாரு?
ம்.
அவருக்கு அப்படி அவசியம் ஒன்றும் இல்லை. அப்படிதான் பி டீமா செயல்படணும்னா அவர் திமுகக்குள்ள போயிருந்தா அவருக்கு எம் எம்எல்ஏ சீட் கிடைச்சிருக்காதுங்களா? இல்ல பாஜகக்குள்ள போயிருந்தா மாநில தலைவர் பதவி கிடைச்சிருக்காதுங்களா? அது வேணான்னு தானேங்க அவர் மாற்றுக்காக தானே வந்திருக்காரு. ஸோ இந்த பி டீம் ஏ டீம்லாம் சும்மா மடைமாற்றும் ஒரு முயற்சியா தான் இருக்கும். அதுல எந்த
இல்ல ஒய் பிரிவு பாதுகாப்பெல்லாம் கொடுக்குறாங்க, ஆளுநரை போய் சந்திக்கிறாரு அப்படிங்கும்பொழுது இந்த பக்கம் ஒரு இதாகுது. திமுகவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த மும்மொழி கொள்கை இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணும்பொழுது இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் ஏற்படுதுல்ல.
ம் அதுதான் அவர் வந்து கண்மூடித்தனமா ஏப்பா எல்லாரும் தப்பு, நீ தப்பு, நீ தப்புன்னு சொல்லலை. ஒன்னொருத்துல யார் தப்போ அதுக்கு யார்கிட்ட போய் பேசணுமோ. இப்போ யூனிவர்சிட்டியில ஒரு ஒரு ரேப்பு, ஒரு மொலஸ்டேஷன் கேஸ் நடக்குதுன்னா யூனிவர்சிட்டிக்கெல்லாம் சான்சலரா இருக்க கவர்னர் கிட்ட போய் பேசணும். முதல்வர்கிட்ட ஏற்கனவே போலீஸ் இருக்கு, அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, போலீஸ் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றோம். ஒரு கவர்னர்கிட்ட போயிட்டு நீங்க அந்த ரெஜிஸ்ட்ரார் எல்லாம் போட்டிருக்கணும், வைஸ் சான்சலர்லாம் இல்லை, உங்க கண்ட்ரோல்ல இருக்க இடத்த பாருங்கன்னு சொல்லி ஒரு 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 டெலிகேஷன் கூட அவர் கொடுத்துருந்துருக்கலாம். கவர்னரை பார்த்தாலே தப்புன்னா இப்ப டீ பார்ட்டிக்கு போயிட்டு ஆளும் கட்சி கூட்டணி கட்சிகள்லாம் புறக்கணிச்ச டீ பார்ட்டியில போய் ஆளும் கட்சி முதல்வர் போய் உட்காந்து ஜாலியா டீ சாப்பிட்டுட்டு திரு ஹெச் ராஜா அவர்கள் கை கொடுத்துட்டு வந்தாரு. இது என்ன? இது அரசியல் நாகரிகமா தான் பார்க்கணும். இதை போய் குறம் சொல்லி குற்றம் சொல்றது வந்து அநாகரிகம். அதே போல வந்து இப்ப தமிழ் மும்மொழி கொள்கை வந்து ஆதரிக்கிறாரு, மும்மொழி கொள்கை எதிர்க்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை போதும் அப்படின்னு சொன்னா அது அவரோட நிலைப்பாடு. அதை நீங்களும் சொல்றீங்க. அதே மாதிரி தான் டீலிமிட்டேஷன் கூப்பிட்டீங்க, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அவரோட பொதுச் செயலாளர் மிஸ்டர் ஆனந்த் வராரு, திரும்ப அதுக்கும் குறை சொல்லுவீங்களா? ஏன் வந்தீங்க, கூப்பிட்டுட்டு ஏன் வந்தீங்கன்னு கேட்பீங்களா? இல்லை, இது வந்து அவர் ஏதாவது பண்ணி டிஃபேம் பண்ணிட மாட்டோமான்னு மேபி அவங்களை ஆல்ரெடி அவர் விஜய் த்ரெட்டா பாக்குறாங்கன்றது தான் எனக்கு புரியுது.
இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது பல்வேறு கட்சிகள் வந்து யார் கூட கூட்டணி போவாங்க, எங்க நிற்பாங்க, எந்த இடத்துக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பு இன்னும் கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதிமூணு மாசம் தான் இருக்குது தேர்தல் வர்றதுக்குள்ள. இதுல வந்து சீமான் அவர்கள் வந்து அதிமுக கிட்ட பேசிட்டு இருக்காரு, அதிமுக வந்து சீமானை கூப்பிடுது அப்படின்ற மாதிரி சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்குல்ல, அதை எப்படி நம்ம பார்க்கலாம்?
இதுல ஒரு சின்ன மாற்று கருத்து சொல்லணும். இந்த பத்து பதிமூணு மாதங்கள்ன்றதே வந்து நான் பெருசா சந்தேகப்படுறேன். திமுக வந்து ஒரு ஃபைன் டைம் பார்த்து ஸ்னாப் போல்ஸ் திடீர் தேர்தலுக்கு போற ஒரு வாய்ப்பு இருக்குன்னு கொஞ்சம் நம்ப நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து செய்திகள் வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளும் கட்சிக்கு ஒரு எட்ஜ் கொடுக்கும். ஏன்னா டீலிமிட்டேஷன், இந்த மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை, இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும்போது சில திட்டங்களை நல்லபடியாக அறிவிச்சு இந்த மகளிர் சு உதவித்தொகையெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு டக்குன்னு தேர்தலுக்கு போகிற ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி நடக்கும் பட்சத்தில் எதிர்கட்சிகள் அஇஅதிமுக, பாஜகலாம் கூட்டணி சேராம ஒரு ரக்கஸ்ல இருப்பாங்க. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுப்பயணம் ஒன்று ஆரம்பிங்கன்னு சொல்றாரு. அதாவது ஒரு பாதியில இருக்கும்போது திருப்புன்னு தேர்தல்னு வச்சுக்கோங்களேன், கோட் ஆஃப் கண்டக்ட் உள்ள வந்துடும். அப்போ அது வந்து ஒரு எக்ஸாமுக்கு ஒழுங்காக படிக்காத பசங்களை எக்ஸாம் எழுத வைக்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்படுத்த ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்ததுன்னா திமுகவுக்கு ஒரு பெரிய எட்ஜ் இருக்கலாம், ஆன்டி இன்கம்பன்சியும் தாண்டி. இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ கூட்டணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அது வந்து காங்கிரஸ் வந்து வேற எதிர்த்து பேசுகிற ஒரு ஐடியாலே இல்லை.
ம்.
திருமா அண்ணன் பார்த்தீங்கன்னா நான் வெளியெல்லாம் போல, சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்குது கிடைக்கலன்றதாண்டி திமுக கூட தான் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு.
இல்ல அப்படி சொல்றாரு. அப்படி சொல்லியே வந்து திமுகவுல வந்து ஒரு இருபது சீட்டுகள் வேணும் அப்படின்ற மாதிரி வன்னியரசுகள் ஒரு ஒரு இடத்துல பேசுறாரு.
இல்லைங்க, அது கேட்கலாங்க, அது உரிமை உண்டு இல்லையா?
ம்.
அவர் வந்து ரொம்ப நம் ட்ரஸ்டட் பார்ட்னர். அவர் என்ன அவரோட வார்த்தையை நான் வந்து சொல்றேன், நான் கூட கேட்பேன், அது என் உரிமை.
ம். ம்.
என்னோட பிக் பிரதர்கிட்ட நான் கேட்கிறேன், கொடுக்கட்டும், கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அதுக்காக நான் கூட்டணி முறிச்சுக்கிற ஆள் இல்லை.
ம்.
இதுதான் என்னோட நிலைப்பாடு. நான் கேட்பேன், ஆட்சியிலும் கூட பங்கு கேட்பேன், ஆனா கொடுக்கலன்றதுக்காக இதுக்காக நான் போக மாட்டேன் அப்படின்றதான் அந்த நிலைப்பாடு. Which means அவங்களுடைய கூட்டணி வந்து சீல்டா இருக்குது, இன்னும் ரெண்டு பேர் உள்ள போக வேணா வாய்ப்பு இருக்கும், வெளியில வர வாய்ப்பு இல்லைன்றது புரியுது. இப்போ வந்து விஜய் வந்து அஇஅதிமுக கூட போக மாட்டாங்கன்ற ஒரு ஸ்டாண்டு பிரசாந்த் கிஷோர் மீட்டிங்க்கு அப்புறமா நமக்கு தெளிவாய் போச்சு. ஸோ விஜய் ஒரு கேம்ப், திமுக ஒரு கேம்ப். ஏன்னா விஜய் வந்து அவரோட ஸ்ட்ரென்த் என்னன்றது அவரே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ரெண்டும் முடிஞ்சு போச்சு. இப்போ மீதி இருக்கக்கூடியது பாஜக, அஇஅதிமுக, நாம் தமிழர். பாஜக அஇஅதிமுக பார்த்தீங்கன்னா ட்ராக் ரெக்கார்டு கொஞ்சம் weak. On the other hand சீமானுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு தெரியாது. ஆனா அவர் ஸ்டேட் ரெகக்னைஸ்டு பார்ட்டி, எட்டு பர்சன்ட்டுக்கு மேல வாக்கு வச்சிருக்காரு. இப்போ இவங்க மூணு பேர்ல ஒன்னு அஇஅதிமுகவும் பாஜகவும், இல்ல அஇஅதிமுகவும் நாம் தமிழரும், இல்ல நாம் தமிழரும் பாஜகவும் ஒரு அலையன்ஸ் போறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஆன் பேப்பர் மேத்தமெட்டிக்கலா கண்டிப்பா வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கும்.
எப்படி அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும்?
அதுதான் இந்த மூணுமே பர்முடேஷன் காம்பினேஷன்ல இந்த மூணுமே வரலாம். ஏபி, ஏசி, சிஏ, ஏபிசி எது வேணா ஒர்க் அவுட் ஆகலாம்.
ஓகே ஓகே ஓகே
அதுல முக்கியமா நான் சீமான் அண்ணன் வந்து இந்த வாட்டி கூட்டணிக்கு போவாருனோ இல்ல போனா நல்லா இருக்கும்ன்றது பர்சனல் எதிர்பார்ப்பு. என்னன்னா ஒரு எட்டுல இருந்து பத்து சதவீத வாக்குகள் சீமான் மேல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்ல, ஒரு நம்பிக்கையில, அபிமானத்துல வருது. ஆனா அதனால ஒரு ரெண்டு எம்எல்ஏ மூணு எம்எல்ஏவா மாறுதான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு கம்மியா இருக்கு. At the same time Seeman அண்ணனோட கட்சி வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு. ஏன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு கட்சியை எந்த ஒரு பவருக்கும் இல்லாம கட்டமைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அந்த காலத்துல எம்ஜிஆரை தாண்டி பதிமூணு வருஷம் ஆட்சி இல்லாம கலைஞர் திமுகவை கட்டமைச்சு காப்பாத்துனதுதான் பெரிய சாதனைன்னு சொல்லுவாங்க. வனவாசத்தை முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு சீட்டுக்குன்னா சொல்லுவாங்க அந்த காலத்துல. அது மாதிரி பதினஞ்சு வருஷமா கட்சியை நடத்தி தெருக்கு தெரு இவ்வளவு மீட்டிங் போட்டு பேசுற எந்த ஒரு கட்சியாலும் நீங்க பார்க்க முடியாது. பேசி இன்னும் ஒரு பவருக்குள்ள வரல, இந்த டேஸ்ட் ஆஃப் பவர் இன்னும் பார்க்கலன்னும் போது கட்சி கொஞ்சம் டிஸ்ஹார்ட் ஆவாங்க கூட இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை தலைவர்கள். அதனோட ஒரு வெளிப்பாடா கூட நீங்க காளியம்மாள் எபிசோடோ வேற பல காரணங்கள் இருந்தாலும் அதனோட ஒரு எபிசோடா கூட நீங்க சில முக்கிய தலைவர்கள் அங்கிருந்து பேச்சாளர்கள் வெளியே போனதா இருக்கலாம். ஸோ இப்போ இதை சரி பண்ணணும், ஃபர்தரா யாரும் வெளியில போகக்கூடாது, இல்லை போனவங்க திரும்ப வரணும்னு நினைக்கும் போது கம்பல்சரி நம்ம எம்எல்ஏ ஆகிறேன், நம்ம இருபது பேர் எம்எல்ஏ ஆகிறோம், இல்லை துணை முதல்வருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சீமானன் ஒரு நிலைப்பாடு எடுத்தாருன்னா அவர் அஇஅதிமுக கூட கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு.
இல்ல, இப்போ அவர் இவ்வளோ நாள் அவரை ஃபாலோ பண்ணது, அவர் தனிச்சு நின்னதும் அவரோட கொள்கைக்காக தான் இவ்வளோ நாள் அவரை ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
போனாலும் தவறு இல்லை. கரெக்ட்.
ஆனா திடீர்னு போயிட்டு ஒரு கூட்டணி கட்சி கூட அவர் வைக்கும் பொழுது அவர் மேல இருக்கிற நன்மதிப்பு அப்படியே குறைஞ்சிராதா?
இல்ல, இப்போ அந்த தனியா தான் நிக்க போறோம், திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேணான்றது வந்து ஒரு ஸ்டாண்டு. அந்த ஸ்டாண்ட்ல இத்தனை நாள் வந்து சீமான் அண்ணன் மட்டும் தான் நிக்கிறாரு. இப்ப விஜய் அண்ணன் உள்ள வர்றாரு. இப்ப ரெண்டு பேரும் ஒரே ஸ்டாண்ட் எடுத்துக்கிறதுல வந்து அந்த திமுக அதிமுகவுக்கு மாற்று நான் தான்ற போது சீமான் ஃபிகர் பெருசா விஜய் ஃபிகர் பெருசான்னும் போது விஜய்க்கு ஒரு எட்ஜ் இருக்கும். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வேற. ஸோ சீமான் வேற ஏதாவது ஒன்று பண்ணலாம். மோர் ஓவர் அவருக்கு அறுபது வயசுங்க, இந்த வருஷத்தோட அவர் சிக்ஸ்டியத் பர்த்டே. கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனை. இப்போ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சில கேசஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கட்சியை காப்பாற்றணும், சீமான் அப்படின்றதுதான் நாம் தமிழரோட ஒரே முகம். அந்த முகத்துக்கு ஒரு களங்கமோ ஒரு கரையோ ஒரு பிரச்சனையோ ஏற்பட்டா கட்சியே உடையும் அபாயம் ஏற்படும். ஸோ அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். மோரோவர் இப்ப இருக்கக்கூடிய இமீடியட் ப்ராப்ளம் அவருக்கு பாத்தீங்கன்னா திமுக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் கட்சியை ஆரம்பிக்கும் போதே காங்கிரஸ் திமுக ஈழப்படுகொலைக்கு எதிராக தான் ஆரம்பிச்சாரு. அப்பவே அவர் வந்து இலை மலர்ந்தால் அங்கு ஈழம் மலரும்னு பேசினவர். ஸோ இன்னைக்கு காரணத்துக்கு அதுக்கு போகலாம், என் பத்து பர்சன்ட் ஓட்டு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நினைச்சு அவர் போகலாம். ஜெயிச்சே ஆகணும் டெஸ்பிரேஷன்ல இருக்கிற அஇஅதிமுக அது கையும் கொடுக்கலாம். அஇஅதிமுகவும் நாம் தமிழரும் கூட்டணி ஒன்னா போயிட்டு பாஜக தனியா நின்று போஸ்ட் போல் அலையன்ஸும் கூட வாய்ப்பு இருக்கும். ஸோ அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் ஒன் டூ கிடையாது, ஒன் பிளஸ் ஒன் ஃபோர். அது என்ன நடக்கும் எப்படி நடக்கும்ன்ற சஸ்பென்ஸும் சர்ப்ரைஸும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே, இப்போ தேமுதிக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா திமுகவுக்கும் கொஞ்சம் அப்படியே அனுசரணையா போறாங்க, அதிமுகவுக்கும் அனுசரணையா போவாங்க. எந்த மாதிரி இடத்துல அவங்க ஸ்டாண்ட் ஆவாங்க?
என்னுடைய பர்சனல் கருத்து வந்து அவங்க அஇஅதிமுக கூட போவாங்கன்றதான் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன். ஒருவேளை பாஜக அலையன்ஸ் தனியாக நின்று பாஜக கூட அவங்க போகலன்னா அவங்க வந்து அஇஅதிமுக தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா அதே மாதிரி கேப்டன் உள்ள வந்ததும் பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்புல அஇஅதிமுக கூட கூட்டணி போய் ஒரு வாட்டி சக்சஸும் பார்த்துருக்குறாங்க. இப்போ எலெக்ஷன் நின்று இருக்கிறாங்க. அந்த ஒரு ராஜ்யசபா எம்பின்ற ஒரு சின்ன பிரச்சனை தான் இருக்கு. ஸோ அதை விட பெட்டரா இப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தரோம், இல்லை நல்லா ஜெயிக்கிற பட்சத்தில் ஆட்சியில் பங்கு தரணும் ஒரு கமிட்மெண்ட்டுக்கு வந்தால் அஇஅதிமுக தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின், எடப்பாடி இந்த மாதிரியான ஒரு கணக்குகள்ல வந்து ஆன்டி இன்கம்பன்சி கொஞ்சம் ஹெவியா ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஜெயலலிதா எம்ஜிஆர் அளவுக்கான கரிஷ்மா ஸ்டாலினுக்கு இருக்காதுன்ற ஒரு எதிர்பார்ப்புல அந்த கூட்டணி ஃபார்ம் ஆகும். ஒருவேளை ஸ்டாலின் அந்த கரிஷ்மாவை சக்க வச்சுட்டாரு, இந்த மாதிரி பிர டீலிமிட்டேஷன், மும்மொழி கொள்கை பிரச்சனைகள் எல்லாம் அவர் இன்னும் தன்னோட கரிஷ்மா அதிகப்படுத்தி திமுக திரும்ப ஜெயிச்சதுன்னா கணக்குகள் தப்பாகும். அதான் one plus one four.
Okay, கண்டிப்பா பல்வேறு தகவலோட மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.